அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கண்ணியத்துக்குரிய நல்லவர்களே, இந்த தொழுகையை தொழக்கூடியவருக்கு பகலின் இறுதி வரைக்கும் அவருடைய தேவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது என்ன தொழுகை? திருமதி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நானூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அஹமது என்கின்ற நபிமொழி தொகுப்பில் இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அஹமது என்கின்ற நபிமொழி தொகுப்பில் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள், நான்கு ரக்காயத் ஆதமின் மகனே, எனக்காக பகல் ஆரம்பத்தில் நான்கு ரக்காயத்துகள் தொழுது கொள், பகலின் இறுதி வரைக்கும் உனது தேவைகளுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அது என்ன தொழுகை? பகலில் ஆரம்பத்தில் நான்கு ரக்காயத் தொழக்கூடிய தொழுகை அது என்ன தொழுகை என்றால், புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஹதீஸா இடம்பெறுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள், லுஹா நேரத்தில் இரண்டு ரக்காய் தொழுதுமாறு என்னுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். ஆம், லுஹா தொழுகை தொழக்கூடிய மக்களுக்கு பகலில் இறுதி வரைக்கும் அவருடைய வ- தேவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். ஆகவே லுஹாவை தொழுது கொள்வோம். நமக்கு தேவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பகலின் இறுதி வரைக்கும் நிறைவேற்றுகின்றான். இதே போல் இஸ்லாமிய பதிவுகளை தினமும் அறிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். இதை மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.